Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Panchayat Secretary Interview-ல மோஸ்ட்லி இந்த கொஷின் கேட்க நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாபிக் தான். ஸோ என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரியோட Roles & Responsibility என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதுக்கான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் நான் எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரியோட ஹேண்ட் புக்கில் தான். ஸோ இது எந்த டாப்பிக்கில் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊராட்சி செயலாளர்களின் கடமைகளும் பொறுப்புகளும் அப்படின்னு போட்டு இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் எங்கேருந்து கிடச்சிருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அவங்க வந்து கவர்மெண்ட்டோட அரசாணையில் என்ன இருக்கோ அந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மூணு பேஜில் இருக்குது. ஸோ நான் வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் வந்து முக்கியமான பாயிண்ட் மட்டும் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது புரியலை, இல்லை நீங்கள் எல்லா பாயிண்ட்டுமே ஃபுல்லாக படிக்கணும்னா கண்டிப்பாக பாஸ் போட்டுட்டு நீங்கள் என்னென்ன பாயிண்ட் தேவையோ அதை ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊராட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு நிறையா வரி வந்து வசூல் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரோட் டேக்ஸ், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், அது இல்லாமல் தண்ணி வரி, அந்த மாதிரி நிறையா வரி வசூல் பண்ணுவீங்க பார்த்தீங்களா. ஸோ இதுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனுமே கேதர் பண்ணி அதை வந்து அங்கே ஒரு புக்கு வச்சுருப்பாங்க ஊராட்சியில், ரசீது புக்குன்னு. அந்த ரசீது புக்கில் என்ட்ரி பண்ணி மற்றும் வேறு ஏதாச்சும் பதிவேடுகள் இருந்தால் இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஷியல் இதுலலாம் என்ட்ரி பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து இன்ஃபர்மேஷன் அப்லோட் பண்ணுறது உங்களோட வேலை தான் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வரி வசூல் பண்ணுறோம், இந்த எல்லா டாக்குமெண்ட்டுமே கலெக்ட் பண்ணி அது வந்து உங்களோட சுப்பீரியருக்கு, பிடிஓக்கு, கலெக்டர் ஆஃபீஸ்க்கு யார் யார் உங்கள் சுப்பீரியர் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நீங்கள் தான் அனுப்பணும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ நெக்ஸ்ட் என்ன முக்கியமான வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் அபாயகரமான ஒரு விஷயம், ஸோ இல்லை கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சு அதுக்கு ஃபைன் போடுறது, கட்டணம் வசூல் பண்ணுறது எல்லாமே உங்களோட வேலை தான். ஸோ அடுத்தது தேர்ட் பாயிண்ட் என்ன மெயினான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஊராட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து நிறைய வருமானமும் வரும், நிறைய செலவும் இருக்கும். ஸோ இந்த வருமானம் செலவு எல்லாத்தையுமே எழுதுறதுக்கு முப்பத்தி ஒரு பதிவேடுகள் இருக்கு. ஒன்னுலேருந்து முப்பத்தி ஒரு வரைக்கும் நுப் டிஃப்ரெண்ட் பதிவேடுகள் இருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வாட்டர் டேக்ஸ் அப்படின்னா அது ஒரு பதிவேடுல எழுதுவீங்க. ரோட் டேக்ஸுக்கு தனி பதிவேடு போடணும். அதே மாதிரி இப்போ கடையிலேருந்து ஏதாச்சும் வசூலிக்கிறீங்க, இல்லை புறம்போக்கு இடத்துல யாராச்சும் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுறாங்க, அவங்கள்ட்ட ஒரு ஃபைன் வசூலிக்கிறீங்கன்னா இது எல்லாமே டிஃப்ரெண்ட் புக்கில் நீங்கள் எழுதணும். ஸோ இந்த முப்பத்தி ஒரு புக்கையுமே நீங்கள் தான் வந்து பராமரிக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொத்து பதிவேடுகளை பராமரிக்கிறது. ஒரு ஊராட்சின்னு எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட்டுக்குன்னே தனியாக சொத்து இருக்கும். அது இல்லாமல் வந்து ஸோ உங்கள் ஊராட்சியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்குன்னு தனித்தனியாக சொத்து இருக்கும். ஸோ மெயினாக கவர்மெண்ட்டோட சொத்தை பராமரிக்கிறது உங்களோட வேலை தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கோயில் சொத்து இல்லை கவர்மெண்ட் சொத்துன்னு இருக்கும், அந்த இடத்துல ஒரு கடை போட்டிருப்பாங்க, அந்த இடத்துல வேற ஏதாச்சும் ஒருத்தவங்க லீஸ்க்கு எடுத்திருப்பாங்க. ஸோ அவங்க அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கேதர் பண்ணி அவங்க எல்லாம் கரெக்டாக வந்து உங்களுக்கு பேமெண்ட் லீஸ் பே பண்ணுறாங்களா, ஸோ அந்த மாதிரி பராமரிக்கிறது எல்லாமே உங்களோட வேலை தான். அடுத்தது என்ன பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மந்த்லி பேஸ் இல்லை த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் ஏதாச்சும் கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ணுறது. ஸோ மாதாந்திர கூட்ட ஏற்பாடுகளை செய்தல், அது வந்து உங்களோட Roles & Responsibility வந்துடும். ஸோ அடுத்தது முக்கியமான ஒரு பாயிண்ட் கிராம சபா கூட்டம். ஸோ கிராம சபா கூட்டம் ஒரு வருஷத்துக்கு மினிமம் ஆறு தடவை நடக்கணும். மேக்ஸிமம் மந்த்லி ஒன்ஸ் கூட நடக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ மினிமம் கண்டிப்பாக ஆறு வாட்டி நடத்துவாங்க. ஸோ இந்த ஆறு வாட்டி அந்த கிராம சபா கூட்டுறது நீங்கள் தான். ஸோ அடுத்தது முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தீர்மானம். ஸோ ஒரு ஊராட்சின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து கிராம சபா கூட்டத்திலையுமே ஒரு தீர்மானம் கொண்டு வரலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்லலாம் ஸோ இந்த குளிர்கால கூட்டத்தொடர் அந்த மாதிரிலாம் போட்டு அவங்க அங்கே டிஸ்கஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு புது சட்டம் ஏதாச்சும் கொண்டு வ வரதா இருந்தால் அதை வந்து கொண்டு வராங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி வந்து ஊராட்சியிலுமே நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிரசிடென்ட் இருப்பாங்க, கீழே ஒரு எட்டு வார்டு மெம்பர் இருப்பாங்க. எட்டுனா எங்கள் ஊரில் எட்டு வார்டு மெம்பர் இருக்காங்க. ஸோ இப்போ எங்கள் ஊரில் புதுசாக ஏதாச்சும் ஒரு கட்டணம் கட்டணும் இல்லை புதுசாக ஒரு குளம் வெட்டணும் அப்படின்னா அதுக்கான தீர்மானத்தை அந்த வார்டு மெம்பர் முடிய முன்னாடி ஊராட்சி செயலாளர் தான் கொண்டு வருவார். ஸோ அவர் தான் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பிரசிடென்ட் அண்ட் வார்டு மெம்பர் முன்னாடி ஷேர் பண்ணுவார். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எங்கள் ஊரில் எட்டு வார்டு மெம்பர் இருக்காங்க அப்படின்னா அஞ்சு வார்டு மெம்பர் வந்து அதுக்கு சப்போர்ட்டாக ஓட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு அந்த திட்டத்தை செயல்படுத்துவாங்க. ஒருவேளை அஞ்சுக்கு ஓட க குறைவா வந்துடுது, ஒரு மூணு வார்டு மெம்பர் தான் சப்போர்ட் பண்றாங்க இல்லைன்னா எதிர்க்கிறாங்க அப்படின்னா அந்த திட்டத்தை வந்து செயல்முறைப்படுத்த முடியாது. ஸோ இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே கலெக்ட் பண்ணி உங்களோட சீனியர்ஸ், அதாவது வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் உதவி இயக்குனருக்கு நீங்க தான் அனுப்பி வைப்பீங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்துருக்காங்கன்னா, ஸோ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஊராட்சியில வந்து நிறைய புத்தகம் வந்து பராமரிப்பீங்க. அந்த புத்தகம் எல்லாமே பரா பராமரிச்சு, அதாவது ரொ ரொக்க புத்தகம் அந்த மாதிரி எல்லா புத்தகமுமே பராமரிச்சு உங்களோட சீனியர்ஸ் எல்லாருக்கும் நீங்க தான் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊராட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து குடிநீர் அந்த ஊராட்சிக்கு வழங்கணும், தெருவிளக்கு கரெக்டா இருக்கணும், சாலையை வந்து பராமரிக்கணும், சாலை இல்லாம மற்றபடி இந்த புறம்போக்கு இடம் அந்த மாதிரி இடத்தையுமே பராமரிக்கணும். இந்த மாதிரி எல்லா வேலையுமே உங்களோட Roles & Responsibility ல வந்துடும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நூறு நாள் வேலை இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வச்சு ரோடு வந்து கிளீன் பண்ணுறதா இருக்கட்டும், தண்ணி வரலங்கிறப்ப அதை குழி வெட்டி பார்க்க பார்க்குறதா இருக்கட்டும், ஸ்ட்ரீட் லைட் ஏரியாலாம் அதை சரி பண்ணுறது, இது எல்லாமே உங்களோட Roles & Responsibility ல வந்துடும். அது இல்லாமல் மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து நிறைய திட்டத்தை வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த திட்டத்தை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தான் செயல்படுத்தணும் உங்களோட ஊராட்சியில். ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா வரவு செலவு திட்டத்தை தயாரித்தல். ஸோ ஒரு ஊராட்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய வரவும் வரும், நிறைய செலவும் இருக்கும். ஸோ இந்த திட்டத்தை தயாரிக்கிறது உங்களோட வேலை தான். தயாரிக்கிறது மட்டும் இல்லை, உங்களோட சுப்பீரியருக்கும் நீங்கள் தான் அனுப்பணும் ஆப்வியஸ்லி. ஸோ அதே மாதிரி அடுத்த பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி சாலைகள், ஊராட்சி ஒன்றிய சாலைகள் மற்றும் ஊராட்சி புறம்போக்கு நிலங்கள் பற்றிய பதிவேடுகளை பராமரித்தல். ஸோ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி புறம்போக்கு எவ்வளோ இருக்கா அதோட இன்ஃபர்மேஷன், ரோடு வந்து எங்கேருந்து வருது, இந்த ஊராட்சிக்குன்னு ஒரு சில ரோடு இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் ஏன் பதிவு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மலாக ஒரு பெரிய ரோடு, ஒரு பஸ் போட ரோடுலாம் இருந்துச்சுன்னா ஆப்வியஸ்லி அந்த ரோடை ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஒரு தெருக்குள்ளே சின்ன சின்ன ரோடு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நாட்கள் ஓட ஓட அதை கண்டிப்பாக ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அதை பராமரித்து அந்த ரோடு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா, ஸோ இப்போ வந்து அது மண் ரோடாக இருக்குங்கிறப்ப அது சிமெண்ட் ரோடாக மாற்றுறது, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் தான் வந்து பராமரிக்கணும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி பணியாளர்களுக்கான ஊதியம் வழங்கும் பதிவேடு ப பராமரித்தல். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஊராட்சியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எழுத்தர் இருப்பாங்க, அது இல்லாமல் கிளீனிங் பண்ணுறவங்க, அந்த தூய்மை பணியாளர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து உங்கள் ஊராட்சியில் வேலை பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நூறு நாள் வேலையிலேயே நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நூறு நாள் வேலையை தவிர அவங்கள சூப்பர்வைசர்னு இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே சம்பளம் எவ்வளோ கொடுக்குறது அது எல்லாமே உங்களோட டிசிஷன். எவ்வளோ some decision in the sense அவங்களுக்கு வந்து எவ்வளோ சம்பளம் போகுது, அவங்களுக்கான செலவு என்ன, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் தான் மெயின்டைன் பண்ணுவீங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி தொடர்புடைய அனைத்து எழுத்தர் பணிகள். ஸோ உங்க எல்லாருக்குமே ஆப்வியஸ்லி தெரிஞ்சிருக்கும், உங்க ஊர்ல கண்டிப்பா எழுத்தர் அந்த டைப்பிஸ்ட்னு யாராச்சும் இருப்பாங்க. டைப்பிஸ்ட் வந்து நீங்க என்ன சொல்றீங்களோ அதை தான் டைப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ ஊராட்சியில் என்னென்ன நடக்குதோ, வரி வசூல் பண்றதுலேருந்து ரோடு போடுறது, லைட் போடுறது, எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்க வந்து எழுத்தல் பணிகள்னா அது எல்லாமே வந்து டாக்குமெண்ட் பண்ணி வச்சுக்கணும். இது உங்களோட முக்கியமான ஒரு roles and responsibility. So next point என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் நூறு நாள் வேலை திட்டம். ஸோ இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல தினசரி யார் வராங்க அப்படிங்கிற பதிவேடா இருக்கட்டும், ஸோ அது இல்லாமல் அவங்களுக்கு எவ்வளோ காசு போகுது, நூறு நாள் வேலை பார்த்துட்டாங்களா, இந்த மாதிரி அதோட ஃபுல் பதிவேடுமே ஊராட்சி செயலாளர் தான் வந்து பராமரிப்பாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வேலை. ஸோ அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி தொடர்பான அடிப்படை புள்ளி விவரங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ கவர்மெண்ட் வெப்சைட்ல பார்த்தீங்கன்னா எத்தனை வந்து ஆண் இருக்காங்க, பெண் இருக்காங்க, மூணாம் பாலினம், குழந்தைகள் எத்தனை பேர் இருக்காங்க, இந்த எல்லா இன்ஃபர்மேஷனுமே யார் கேதர் பண்ணி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் கிடையாது. ஸோ இது இல்லாமல் ஊராட்சியில் இருக்க எல்லாமே எவ்வளோ புறம்போக்கு இடம் இருக்குது, ரோடு எத்தனை இருக்குது, ஸ்ட்ரீட் லைட்ஸ் எத்தனை இருக்குது, இந்த மாதிரி எல்லா புள்ளி விவரங்களுமே கலெக்ட் பண்ணி அதை பராமரிக்கிறது உங்களோட வேலை தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கள ஆய்வு செய்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் புள்ளி விவரங்களை சேகரித்தல். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மழையில ஒரு வீடு இடிஞ்சு விழுந்துடுதுன்னா நீங்கள் போய் பார்த்துட்டு ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்கள் ஊராட்சியிலேருந்து நீங்கள் பிடிஓக்கு நீங்கள் சொல்லணும். ஸோ அந்த மாதிரியான கள ஆய்வு செய்கிறது, புள்ளி விவரங்கள் சேகரிக்கிறது எல்லாமே உங்களோட இதில் வந்துடும். ஸோ அது இல்லாமல் அடுத்த பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சோலார் விளக்குகள் பராமரித்தல். ஸோ எனக்கு உங்கள் ஊர்ல இருக்கான்னு தெரில. ஸோ ஓரளவுக்கு ஒரு டவுன் மாதிரி ஏரியாலெல்லாம் போனீங்கன்னா சோலார் விளக்கு கண்டிப்பாக வந்து காமன் பிளேஸ், ரொம்ப யூஸ்ஃபுல் இல்லாத பிளேஸில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த சோலார் விளக்கு ஒழுங்கா எரியுதா இல்லை அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாம் கேதர் பண்ணுறது, எந்தெந்த இடத்துலலாம் சோலார் விளக்கு வச்சுருக்காங்க அதை பராமரிக்கிறது, அது எல்லாமே உங்களோட வேலை தான். அடுத்தது பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ மகளிர் சுகாதார வளங்களை பராமரித்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உமன்ஸ்க்கு ஏதாச்சும் சுகாதார இடம் அந்த எல்லாமே வந்து நீங்கள் தான் வந்து பராமரிக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு ஊரக வளர்ச்சி இயக்குனர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒப்படைக்கும் இதர பணிகள். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டு இல்லைன்னா வந்து கலெக்டரு இல்லைன்னா ஊரக வளர்ச்சி இயக்குனர் இவங்க எல்லாமே வந்து ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது இது ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி தான். ஸோ உங்களோட சுப்பீரியர் வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு தானே ஆகணும். அந்த இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து அஃபிஷியலான கவர்மெண்ட்டோட வெப்சைட்லேருந்து கலெக்ட் பண்ண அந்த புக்கில் இருந்துச்சு. ஸோ இதுதான் மெயினான பாயிண்ட்ஸ். இது நான் சொன்ன மாதிரி அப்படியே படித்து ஞாபகம் வச்சுட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ நான் இவ்வளோ நேரம் சொன்னதை நீங்கள் கேட்டிருந்தாலே ஓரளவுக்கு இந்த பாயிண்ட் எல்லாமே மெயின் மண்டையில் ஏறி இருக்கும். ஸோ நான் திரும்பி ஒரு தடவை ரீகால் பண்ணுற மாதிரி சொல்லிடுறேன். பேசிக்காக வரி வசூல் பண்ணுவீங்க, ரோடு, அதுக்கப்புறம் வந்து தண்ணி, ஸோ அதுக்கப்புறம் லைட்டு, இதில் ஏதாச்சும் இஷ்யூனா நீங்கள் தான் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதே மாதிரி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒரு வரைக்கும் டிஃப்ரெண்ட் புக்ஸ் இருக்குது. அந்த புக்ஸ் எல்லாமே நீங்கள் தான் மெயின்டைன் பண்ணுவீங்க. ஸோ அது இல்லாமல் உங்களோட சுப்பீரியன்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்கணும். உங்கள் ஊராட்சியில் அரசுக்கு தெரியாமல் வேற ஏதாச்சும் வேலை வேற ஏதாச்சும் திட்டங்கள் நடந்துட்டு இருந்தால் அதுக்கான ஃபைன் போடுவீங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கேதர் பண்ணி நீங்கள் தான் அரசுக்கு சொல்லணும். அதே மாதிரி உங்கள் ஊரில் வந்து ஏதாச்சும் தீர்மானம் கொண்டு வராங்க அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கேதர் பண்ணி அதையும் நீங்கள் தான் சுப்பீரியர்கிட்ட சொல்லணும். பேசிக்காக உங்கள் ஊரில் என்ன நடந்தாலும் உங்கள் மூலியமாக மேலிடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக அதை இன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி இது எல்லா டீட்டெயிலுமே புக்கு போட்டு பராமரிக்கணும். இதுதான் உங்களோட Roles & Responsibility. நான் சொன்ன மாதிரி இப்படி ஃபுல்லாகவே சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் பாயிண்ட்டாக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எதுவோ அதை கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் கண்டிப்பாக அது அந்த கிராம சபா கூட்டமும் நூறு நாள் வேலை திட்டமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களோட மெஜாரிட்டி ஆஃப் the work வந்து அந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ அந்த பாயிண்ட் கண்டிப்பாக சொல்லிடுங்க. ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய் பாய்.